ஒரு ஆள் வர மாட்டேது வேலைக்கு. நைட்டுலாம் படுத்துக்கிறதுக்கு பயமாக இருக்க மாதிரி இருக்குது. ஒரு கழிச்சாங்க ஒருத்தரும் ஆள் வர மாட்டாங்களே.
அக்கா என்ன செய்றீங்க?
நான் பாட்டா உட்காந்து கிடக்குறேன்டி. என்ன செய்யறது, தனியாக இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. என் பிள்ளை இருந்தால் ஒன்றும் தெரியல, அவனை பையனும் போவோம். தனியாக உட்காந்து கிடக்குறேன். உங்களை தான் ஒரு ஆள் இருந்தால் பாருங்க அடின்டா, ரெண்டு பேரும் ஒரு ஆள் பார்க்க மாட்டீங்களாடி. இந்த கல்யாணம் எங்கடி போனா அவளையாச்சும் அதை பார்த்து வர சொல்லலாம்லாடி.
நானும் அவளை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன்க்கா, அவளையே காணு. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் வந்து மாடு மேய்ப்பா ஆடு மேய்ப்பா. இப்போ என்னண்டா அவளையே காணு, எங்கே போனாண்டா தெரியல. அன்னைக்கு கடத்தூருக்கு போகும்போது வர பார்த்தேன்க்கா, அவளையே காணுக்கா. இருந்தால் அவளை வர சொல்லியிருப்போமே.
மொட்டை எங்கே தொலைஞ்சு தொலைப்பட்டு போச்சுடி, எங்கே போச்சு?
அக்கா உங்கள்கிட்ட ஒரு செய்தி கேட்டுட்டு போகலான்ட்டு வந்தோம்.
என்ன செய்திடி?
இல்லைக்கா, உங்களுக்கு கொடுக்கறதுக்கு இருபதாயிரம் ரூபா பணம் கொடுக்கறதுக்கு வட்டிக்கு கேட்கலான்னு பார்த்தா எங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறாரு, வட்டி பணம் வாங்கினா வட்டிக்கு பணம் வாங்கினா எப்படி வட்டி கொடுக்குறது, எப்படி நம்மளால் சா என்ன வருமானம் வருது வட்டி கொடுக்கறதுக்கு, அசல் எப்படி கொடுக்குறது வட்டி எப்படி கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு புலம்பிகிட்டு இருக்காருக்கா.
ஆமாம், வட்டிக்கெல்லாம் பணம் வாங்கினா வட்டி கொடுக்கணும்லாடி மாதம் மாதம். வட்டி கொடுக்கலன்னா வந்து நின்றுவான் நான் வீட்டு வாசல்ல.
அதுக்கு தான்க்கா இருபதாயிரம் ரூபா பணம் இருக்குக்கா உங்கள்கிட்ட இருக்கட்டுமே, நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்றேனக்கா. வீட்டு சாவி மட்டும் கொடுங்க, நான் அதை யாரையாச்சும் வாடகைக்கு வச்சு அந்த வாடகை காசை வாங்கி வாங்கி உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன்க்கா.
ஏண்டி சீதா, எம்ட்டுக்கு வாடகைக்கு வைப்ப ஆளை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வைப்பியா? ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வச்சு எவ்வளோ நாளைக்குடி ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபா எனக்கு கொடுத்து கழிச்சு கட்டுவேன், எவ்வளோ நாளைக்கு கொடுப்பேன்னு கேட்குறேன்.
மாதம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துட்றேன்க்கா. சரி சாவியை கொடுங்க, வாடகைக்கு நிறையா பேர் கேட்குதுவோ வீடு இல்லாமல், அது கேட்கும் போது கொடுத்தா தானே கொடுக்கலாம். ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபா அக்கா கொடுத்துரும்.
அப்படியா சொல்கிற? நான் வினோத்தை கேட்கணும்டி. அவன் தானே கொடுத்து அவன் மொத்தமாக செலவு பண்ணியிருக்கிறான், நீ என்னடா ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து கழிச்சு கட்டுறேங்கிற. அவன் ஃபோன் போட்டான், கேட்டுக்கிட்டு நான் சொல்கிறேன்.
எப்போக்கா கேட்க கேட்டுக்கிட்டு சொல்லுவீங்க?
அவன் நைட்டு நைட்டு தான் ஃபோன் போடுவான், கேட்டுக்கிட்டு நாளைக்கு நேரத்துக்கு வா சொல்கிறேன்.
சரிக்கா, சித்த கேட்டுக்கிட்டு நல்ல செய்தியாக சொல்லுங்கக்கா.
சொல்கிறேன் சொல்கிறேன் உட்காரேன், நின்றுக்கிட்டே நிற்கிறீங்க ரெண்டு பேரும்.
அக்கா உங்களுக்கு ஒரு செய்தி தெரியுமா? சொன்னால் சத்தம் பண்ண மாட்டீங்களே.
என்ன செய்திடி சொல்லு.
முருகன் சொன்னாலே உங்களுக்கு கோபம் வரும். முருகன் சம்சாரம் பட்டு இல்லை, மாசமா இருக்காங்க்கா.
என்னடி சொல்கிற, என்ன சொல்கிற?
அக்கா சீதாக்கா என்கிட்ட வர நீங்கள் சொல்லல, உண்மையிலேவாக்கா?
ஆமாடி உமா, உன்ட்ட வர சொல்லல, மறந்தே போயிட்டேன் நான். இப்போ வரும்போதாச்சும் உன்ட்ட சொல்லியிருக்கேன்னு மறந்தே போயிட்டேன். இப்போ அக்கா பக்கம் தான் ஞாபகம் வருது.
என்னடி சீதா சொல்ற, உண்மையிலேவா?
ஏன்க்கா அந்த செய்தியெல்லாம் பொய்யா சொல்லுவாங்க? நானும் எங்கள் வீட்டுக்காரன் இங்கே வெளியே போயிட்டு வந்தோம் கடத்தூர் வரைக்கும். அது ரெண்டு பேரும் வருதுவோம், ஹாஸ்பிட்டலில் காட்டி விட்டு வருவாங்களாம். ரெண்டு பேரும் சீச்ச முகத்தோட வருதுவோம். என்ன ஏதுன்னு நானும் எங்கள் வீட்டுக்காரன் கேட்கவும் முருகன் பட்டம் சொல்கிறா, மாசமாக்க டாக்டர்கிட்ட காட்டிட்டு வந்தேன்ட்டு. அப்புறம் அண்ணன் வந்து சிரிக்குது முருகண்ணனும். என்ன கைசியம், மூட்டு நாள் சென்று முருகண்ணனுக்கு குழந்தை இருக்கு. அதாண்டி உமா,
ரெண்டு பேரும் வரும்போது ரெண்டு பேரும் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வருவோம்ல, டாக்டர்கிட்ட காட்டிட்டா என்ன சொன்னான் அந்த கிழவன்?
முருகன் என்ன சிரிக்குது ஒன்றுமே சொல்லல. அவ பட்டு தான் சொல்கிறா, மாசமா இருக்கேன் டாக்டர்கிட்ட போய் காட்டிட்டு வர்றேன், எனக்குன்னு குழந்தை வேணாமாக்கான்னு கேட்குறாக்கா.
கேப்பா கேப்பா, அவளுக்குன்னு குழந்தை வேணாண்டா எவனையாச்சும் கட்டிக்கின்னு இந்த கலப்பாயில கட்டிக்கிட்டு கலப்பாயிலுக்கு தேபரி புள்ள இருக்கிறான், அவனுக்கு கல்யாணம் பண்ணி இருந்தா நம்மகிட்ட பேரம் பேத்தி எடுத்திருக்குன்னு இந்த வயசுல ஒருத்தொலை இழுத்து கொண்டு கட்டிக்கிட்டு பிள்ளைய பெற்றுக்கிறான் பச்சை வெக்கமான சூடு சொரணா இருக்கா அவனுக்கு? இந்த கலவனுக்கு எங்கேயாவது சூடு சொரணா இருக்காடி? இருக்கான்னு பாத்தீங்களாடி?
நீங்க வேற அண்ணனா அழகா சிரிச்சுக்கிட்டு வருது. சீதாக்கா அவ பட்டு சரியான ஆளு. ஆ பாருங்களா, அவளுக்குன்னு பிள்ளை வேணுங்கிறா பச்சுங்களா.
எவனையாவது கட்டிக்கிட்டா பிள்ளை பெற்றுக்கொண்டே தானே. அதுக்கு இந்த கலக்கா கலவன் தான் கிடைச்சானா இவனுக்கு சோத்தியம் தண்ணியும் கொடுத்து இவனை மயக்கி கல்யாணத்தை பண்ணிக்கிட்டா. கல்யாணம் பண்ணேன்னு சொல்றா, கல்யாணம் பண்ணால பண்ணலையா, ரெண்டு மாயை போட்டுக்கிட்டு வந்து ரெண்டு அடிச்சுவா. இப்போ வந்து குழந்தை வேற உண்டாக்குறாளாமா, உண்டாயிருக்காளாமா. பார்த்துக்கிய என் புள்ள ஊருக்கு வந்து நான் நடந்தா நாலு பேர் என்ன சொல்லுங்க? ஆ அப்பா முட்டு நாள் சென்று கல்யாணம் பண்ணி பிள்ளை பெற்றிருக்கான்ட்டு சொல்லாதுவா, எல்லாரும் காரிக்கிட்டு துப்பாதுவா. இந்த கலவனுக்கு என்ன அவ்வளோ தைரியம் திமிரு? கலவனுக்கு கொஞ்சம் வர மூளை இருக்கா இல்லையா? அறிகட்ட பயலை.
கல்யாணம் பண்ணிக்கிட்டாருந்தா குழந்தையும் பெற்றுக்கிறாரு இப்போ.
சரி, ஏதோ நான் சோறு கொடுக்கல தண்ணி கொடுக்கலன்ட்டு இல்லாத பொல்லாது எல்லார்கிட்டையும் சொல்லி நான் அடித்தேன் உழைச்சேன்ட்டு சொல்லி இல்லாத பொல்லாது சொல்லி ஊர்லேயே சொல்லி என்னை வந்து கட்டவளை ஆக்கி விட்டான். சரி, ஏதோ கல்யாணம் பண்ணிக்கிட்டு தொலைஞ்சிட்டு போறான்ட்டு விட்டா பிள்ளை வர பெற்றுக்கிறானா பிள்ளை. பாரு, இந்த கலவனுக்கு கொஞ்சமாவது ஒரு வெக்கமானா இருக்காடி அவனுக்கு, ஒரு வெக்கமானா இருக்கான்னு கேட்குறேன்.
நீங்க வேறக்கா, இப்பதான் மொத பிள்ளை பெற மாதிரி அண்ணன் ஒரே சிரிப்பா சந்தோஷமா தாங்க முடியல.
என் பிள்ளைக்கு தெரிஞ்சா என்ன நினைக்கிறானே தெரியலையே. அறிவு இருக்குதா அந்த கலவனுக்கு, அறிவு இருக்கான்னு கேட்குறேன். இத்தனை பெரிய பிள்ளை இருக்கிறானே, தலைக்கு வசந்த பிள்ளை, நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி பேரம் பேத்தி எடுத்து பார்க்கணுங்கிற ஒரு ஆசை இல்லை. இவன் பிள்ளை பெற்றுக்கிறதுக்கு ஆசைப்பட்டிருக்கான் பாரு. எப்படியாப்பட்ட கலவனா இருப்பான் பாருங்கடி, எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கங்க.
என் மாப்பிள்ளையே சொல்லிச்சுக்கா, அண்ணன் என்ன முழு நாள் சென்று குழந்தை பெற்றுக்கிறாரு அண்டு சிரிச்சிச்சு.
எல்லாம் சிரிக்கங்க தான் ஊர் உலகம் ஜனங்க எல்லாம் காரிட்டு பூண்டு துப்பாதுவா, எல்லாம் சிரிக்கங்க தான் பேசுங்க தான். இந்த மாதிரி யாராச்சும் இருப்பானா? இந்த கலவனுக்கு என்ன ஆசைய பச்ச ஆசைய.
நாலு பேர் வந்து என் சொந்தக்காரங்கெல்லாம் வந்து என்கிட்ட வந்து கேட்டால் எனக்கு கேவலம் இல்லை, எனக்கு இல்லாட்டி கேவலமாக வெக்கமானமாக இருக்குது. இவனுக்கு தான் வெக்கமான சூடு சொரணா ஒன்றுமே இல்லாமல் இப்படி போயிட்டான். அவளை கல்யாணம் பண்ணவன் அவள் பின்னாடியே சுற்றுறான். என்ன சின்ன பிள்ளை மாதிரி சுற்றுறான் பாரு கிழவன். இவனுக்கு வந்து இப்போ வந்து பிள்ளை கேட்குது பிள்ளை.
வினோத் தம்பிகிட்ட கேட்டுட்டு எனக்கு சொல்லுங்கக்கா. நாளை நாளைக்கு நேரத்துக்கு வர்றேன்.
போயிட்டு வா போயிட்டு வா. எனக்கு நீ வந்ததுக்கு ஒரு டென்ஷன் ஆக்கி விட்டுட்ட. ஒரு செய்தி ஒன்று சொல்லிவிட்ட, அதே எனக்கு குறு குருன்னு இருக்கண்டி.
எனக்கு தெரிஞ்சது உங்கள்கிட்ட சொல்லலண்டா அப்போ சொல்லுங்களாக்கா. ஏன்டி சீதா உனக்கு தான் தெரியாம ஏன்டி சொல்லலன்ட்டு கேட்பீங்களா? அதுக்கு தான்க்கா சொன்னேன்.
நீ சொன்னது வரைக்கும் நல்லது தான், நானும் தெரிஞ்சுக்கணும்ல. கிழவன் இவ்வளோ நாலு சென்ட் பிள்ளை பிறக்கிறத்த, ஆ இவ்வளோ நாலு சென்ட் பிள்ளை பெற்றுக்கணுன்ட்டு ஆசைப்பட்டது எனக்கும் தெரியணும்ல. நீ வந்து சொன்னது வரைக்கும் நல்லது தான்.
போயிட்டு வரேன்க்கா, போயிட்டு வரேன்க்கா. நீங்கள் டென்ஷன் படாதீங்க அக்கா.
எப்படி நான் டென்ஷன் படாமல் இருக்க முடியும்? எனக்கு நினைக்க நினைக்க ஆறல தேரல. இந்த கலவனுக்கு இவ்வளோ நாள் சென்று புள்ள பெற்றுக்க ஆசை வந்திருக்கு பாரு ஆசை. தண்ணி நல்லா தான் வருது இந்த பீலியில். இந்த தண்ணி அடிக்கிறது யாருப்பா? அண்ணா நம்ம முருகண்ணா. முருகனா? நீ வேறப்பா, முருகன் அல்ல ஒன்றும் இல்லை. அவன் என்ன பேண்ட் சட்டலாமா போட்டுட்டாப்பான்? அண்ணா முருகன் தான், நம்ம முருகன் தானே, முருகன் தான். பேண்ட் சட்டெல்லாம் போட்டு நிற்கிறானே, என்னண்ணா இது கூத்து? அப்போ முருகன்டா சொல்ற, வா போய் பார்த்துடுவோம். முருகன் ஏங்கய்யா? என்னடா முருகன், முருகன் தாண்டி எனக்கு சந்தேகமா போயிடுச்சு. இவன் வந்து முருகன் தான் முருகன் தான்னு சொல்றான். என்னடா இது, ஆளை மாறி போயிட்ட. பேண்ட்டு சட்டை இன் பண்ணிக்கிட்டு என்னடா இது என்னடா? ஏங்கய்யா என்ன தெரியலையா உங்களுக்கு பேண்ட்டு சட்டைலாம் போடவா? என்னடா முருகன் பேண்ட்டு சட்டை எல்லாம் எப்படா வந்துச்சு? ஆளே மாறி போயிட்ட, யாரு மாத்தினது? அதான் எல்லாம் பட்டு தானே, பட்டு தான் மாத்திருக்கா. ஆஹா பட்டு மாத்திருச்சா? நல்லா இருக்குடா முருகன், நல்லா இருக்கு. அண்ணா குழந்தை பிறக்க போதில்ல, அதுக்கிட்ட பட்டு வயசான மாதிரி தெரியுதுன்ட்டு சிறு வயசு ஆக்கியிருக்கு. இப்ப சின்ன பையன் ஆயிட்டான் முருகன், சின்ன பையனா. ஏன்னா நீங்க வேற கிண்டல் பண்றீங்க. பட்டுக்கு குழந்தை பிறந்தா அது சிறு வயசா இருக்கும், இவன் வயசானவன் மாதிரி தெரியுதுல, அதுக்கு தான் பேண்ட் சட்டெல்லாம் போட்டு வயசு உள்ள பையன் மாதிரி மாத்தி இருக்கு. இது எப்படி இருக்கு? நல்லா இருக்குன்னு நல்லா இருக்கு. ஆமா முருகன், பேண்ட் போட்டுக்க சொல்லிச்சு, சட்டை போட்டுக்க சொல்லிச்சு, பட்டு தலையில உள்ள வலிக்கைய மறைக்கிறதுக்கு ஒரு டோப்பா வாங்கி கொடுக்கலையாடா. இது எப்படி இருக்கு? நல்லா இருக்கு தம்பி, நல்லா இருக்கு. சபாசுடா முருகன், சபாசு.
Super super. பட்டு வந்து முருகனை நல்லா மாத்திட்டாளே. ஆமாண்ணே ஆமாண்ணே, பட்டு வந்து மாத்திடுச்சு. முருகனுக்கு குழந்தையும் பிறக்க போகுது. ஐசக்கண்ணா ஐசக்கண்ணா. முருகன் பேண்ட் சட்டெல்லாம் போட்டுட்டான். ஆமா, ஏன் வீட்டு பீலியில தண்ணி வரல? தண்ணி வரலண்ணா, தண்ணி வரல. அதுக்காக தான் இங்கே வந்து தண்ணி மொள்ள வந்தேண்ணே. சரி சரி, தண்ணி மொண்டுக்கிட்டு பத்திரமா வாளியை தூக்கிட்டு போ. சரிண்ணே. ஒண்ணுமே தெரியாது எல்லாத்துக்கும் சரிண்ணே சரிண்ணேன்னு போடுற முருகன். ஆமாண்ணே, நீ ஒரு ஆமா சாமி போடுற நீ. ஆமாண்ணே, இதுக்கு ஆமாவா? நல்லா இருக்குடா. முருகா தண்ணி அடிச்சு தூக்கிட்டு போ, நாங்கள் போயிட்டு வரோம். போயிட்டு வாங்கண்ணே போயிட்டு வாங்கண்ணே. பேண்ட் சட்டை போட்டது ஒரு தப்பா? ம், அவங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டான். ரொம்ப பட்டுக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு.